நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணா உங்களுக்கு கோபம் வராதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க வீட்டிலெல்லாம் என் சகோதரர்கள் இடத்திலெல்லாம் எனக்கு பெயர் என்னவென்றால் கோபக்காரன் என்று பெயர். ஆனால் அவர்களுடைய வெளி தோற்றம், என்னை பார்க்கும் தோற்றம், அது என் நேச்சர் அப்படிங்கிறது சிரித்து கொண்டே இருப்பதுதான். ஆக இது எல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்கிறது, கிடைக்கணும். அப்பதானே சிரிக்கிறதுக்கு. சும்மா சிரிக்க முடியுமா? ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல சிரிக்கணும்னா சிரிச்சுதான் ஆகணும். நீ சிரிக்கலைன்னா அப்புறம் ஜடம் தானே. நாம் உயிரோட்டம் உள்ளவர்கள் இல்லையா? அதனால் நாம் ஜடமாக இருப்பதில் பொருள் அல்ல, பொருள் இல்லை. ரெண்டாவது, குருவை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம் அவரை பத்தி. நீங்க அவரை எந்த ஒரு எல்லைக்குள்ளும் நீங்க அடக்க முடியாது. அவரை ஒரு ஒரு நேரத்துல பார்த்தா ரொம்ப கடுமையானவரா தெரிவார். ஒரு நேரத்துல பார்த்தா நம்முடைய சகோதரனாகவும் நண் நண்பனாகவும் குருவாகவும் தாயாகவும் தந்தையாகவும் தெரிவார். புரிந்து கொள்ள முடியாது நீங்கள் அவரை. நீங்கள் உங்கள் வட்டத்துக்குள் எந்த ஒரு வட்டத்துக்குள்ளும் நீங்கள் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் அவரோடு நான் இருந்த காலங்கள் அப்படி. அத்தனை காலங்களும் நான் அவரோடு சென்று வந்திருக்கிறேன், பழகி வந்திருக்கிறேன். இன்னொன்றும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அந்த பாவஸ்பந்தனா வகுப்பு முடிந்த பின்னாடி மறுபடியும் ஒரு வகுப்பு நடக்கும் பொழுது நான் வாலண்டியராக, அதாவது தன்னார்வ தொண்டனாக சென்றேன். அப்பொழுது திருப்பூரிலே நடராஜ செட்டியார் வீட்டிலே ஒரு திருமணம். அதை பார்த்து விட்டு நாங்கள், நானும் அவரும் காரிலே கிளம்பி விட்டோம். வளர்ந்தாய மரம். அங்கே சென்று வரப்போறவர்களுக்கு இரவு உணவு தயார் செய்ய வேண்டும். எப்பொழுதுமே இதனுடைய பொறுப்புகள் அனைத்தும் திருப்பூர் பொன்னுசாமி அண்ணாவிடம் இருக்கும். அவர் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் செஞ்சிருவார். எனக்கு செய்து பழக்கம் இல்லை. நான் மட்டும்தான் அன்று இருக்கிறேன். சத்குரு வந்தார், ஜக்கி வந்தார். பிகெட்டி என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, பொங்கல் செஞ்சிடறேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே ரைட்டு, do it அப்படின்ட்டார். வகுப்புக்கு மக்கள் வந்துட்டாங்க. வகுப்பு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொருத்தராக வந்துட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் வந்த உடனே வகுப்பு ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து பொங்கலுக்கான அரிசி தேடுறேன், எல்லாம் பண்ணி நான் அரிசி போட்டு பொங்கல் வைக்கிறேன். எப்பவுமே வந்து தாளிசம் செய்ய மாட்டோம். அதாவது கடுகு இதெல்லாம் போட்டு தாளிசம் செய்வதில்லை. அதே போன்று கத்தரிக்காய் கத்திரிக்காயில எதுவும் செய்ய மாட்டோம். பூண்டு சேர்த்த மாட்டோம், வெங்காயம் சேர்த்த மாட்டோம். இப்படிதான் அங்கே சமையல் நடக்கும். அப்படி செய்யும் பொழுது நான் ஏதோ மறதியில வரகு ராகியை எடுத்து கடுகு என்று சொல்லி வறுத்து பொங்கலிலே போட்டு விட்டேன். பொங்கல் செய்து எல்லாம் வந்தாச்சு, பரிமாறியாச்சு, சாப்பிட்டாங்க. எல்லாம் வந்து ஆஹா ஆஹான்னு சொல்லி சாப்பிட்டுருக்குறாங்க.
சுத்தமாக தீந்துருச்சு. வாலண்டியர் அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு யாருக்கும் கா சாப்பாடு இல்லை, எனக்கும் இல்லை. ஜக்கி வந்தாரு. பிகேடி உங்களுக்கு இருக்குதான்னு கேட்டாரு. இல்லைங்க செஞ்சுக்கிறேன் அப்படின்னு. ஆமா, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலா ஒன்று செஞ்சீங்களே என்னதுன்னு கேட்டார். பொங்கல் என்ன? அதுல இதே கருப்பு கருப்பா இருந்தது, அது என்னன்னாரு. கடுகு தான் தாளிசம் பண்ண. நாம தாளிக்க மாட்டோமே, உங்களுக்கு எப்படி கடுகு கிடைச்சதுன்னாரு. இதுதாங்க அப்படின்னு. இது ராகிங்க அப்படின்னாரு. இதுதான் அதுல போட்டேன் அப்படின்னு. எப்படி சாப்பிட்டாங்க? எல்லாம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குதுன்னாங்களே பிகெட்டின்னாரு. தெரியலீங்க, என் கை இல்லை இது, உங்க பார்வையில இது இந்த மாதிரி வந்திருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது, அதுக்கப்புறம் இரு உங்களுக்கு நான் செய்யறேன் அப்படின்னு அவர் ஏதோ எனக்கு செஞ்சு போட்டாரு. அதுக்குள்ள எல்லா வாலண்டியர்ஸும் வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில இருந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க. நான் அந்த பக்கம் போல காய் நறுக்கிறதோட சரி. இப்படி ஒரு அந்த சமுதாயம், அந்த சமூகம் ஜாதி வேறுபாடின்றி நாங்கள் அன்று அந்த காலங்களிலே வாழ்ந்ததை நினைக்கும் போது இன்று அது திரும்பி வருமா என்றால் வராது. காரணம், எல்லாருமே அவரவர்களுடைய பொறுப்புகளால் அங்கும் இங்குமாக இருக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையிலே போட்டு பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிக்கடி ஜக்கி சொல்லுவது சொல்வது என்னவென்றால், இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள், போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லுவார். நம்ம வகுப்பிலே சேர்ந்தோம், பயிற்சிகள் எடுத்தோம், ஒரு ருத்ராட்ச மாலையை போட்டோம் என்று வந்து விடுவது வாழ்க்கை அல்ல. இப்படி வரு வருபவர்களும் அதிகம். சட்டையை கழட்டி வைக்கிற மாதிரி மாலையை கழட்டி தொங்க விட்டுட்டு மறுபடியும் எங்காவது போகும்போது அதை எடுத்து மாட்டிக்கிட்டு போறது வாழ்க்கை அப்படி அல்ல. ஒரு விஷயத்தை அவரை போல் இந்த அளவுக்கு ரொம்ப சூட்சமமாக சொல்லிக் கொடுக்கும் ஒரு குருவை நீங்கள் மீண்டும் வரும் ஜென்மங்களிலே சரி கட்டாயம் உங்களால் பார்க்க முடியாது, அனுபவிக்க முடியாது. அவர் இருக்கும் வரை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதற்கு பின்னாலும் நிறைய வகுப்புகள் நடந்தது, ஏழு நாள் வகுப்புகள். அந்த அனுபவங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் நான் வந்து சொல்லி மாளாது அந்த அளவுக்கு அருமையான ஒரு ஆனந்தத்துல வாழ்ந்து வந்தேன். இன்னும் இன்னொன்னு சொல்ல ஆரம்பிக்கணும். நான் ஈரோட்டுக்கு அவர் கோயம்புத்தூர்ல இருந்து தான் வருவார் பஸ்ஸில். வரும்பொழுது அந்த குழந்தை, ராதே என்கிற குழந்தையை ஆறு மாதம் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த குழந்தைக்கு இல்லை அல்லது எட்டு மாதம் இருக்கலாம். அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வருவார். கலெக்டரேட்டிலே இறங்குவார். அங்கிருந்து நாங்கள் அவர் தங்கும் இடம் கொண்டு போவோம். அப்போது அந்த பஸ்ஸிலே இருப்பவர் ஒருவர் கேட்பார், என்ன கேட்டார், இது சாமியார், இந்த இவர் சாமியாராச்சே, இவர்கிட்ட எப்படி குழந்தை இருக்குது அப்படின்னு கேட்டார். அது அவருடைய குழந்தை என்ன, நாங்கெல்லாம் வந்து யாரோ சாமியார் குழந்தை திருடிட்டு போறாராட்டு இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னார். நான் அதை வந்து அவர்கிட்ட சொல்லும்பொழுது, அப்படிதான் என்கிட்ட கேட்குறாங்க பிகேடி, உங்களுக்கு எப்படி குழந்தை வந்தது, குழந்தை திருடுறீங்களான்லாம் அவரை பார்த்து கேட்பாங்களாமா. அப்படிலாம் அவர் வந்து சேர்ந்துருவார். அப்படி வந்து நாங்கள் அவரோட பழகிய பழக்கங்களுக்கு ரொம்ப யதார்த்தமான ஒரு பழக்கம்தான் அவரோடு நாங்கள் பழகினது. இன்றைக்கும் அனைவருடைய அந்த நேரத்திலே பழகிய ஒரு அத்தனை பெயரையும் நினைவில் வைத்து கொண்டிருப்பார். அவர்களை பார்த்தால் பெயரை சொல்லி வாங்கன்னு தான் சொல்லுவார். அவர்கிட்ட இருந்து மரியாதை குறைவான வார்த்தைகளே வராது. யாரை பார்த்தாலும் அப்படிதான் பேசுவார், வாங்க அப்படி என்று தான் சொல்லுவார். இப்படியாக போயிட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த விஜயம்மா வந்து திடீர்னு ஒரு நாள் ஜக்கி ஃபோன் பண்ணாரு. மன்னிக்கவும் சத்குரு, அப்பொழுது இருந்தது நாங்கள் அழைத்தது அதுதான், அப்படித்தான் எனக்கு வரும். பிகேடி ஒரு இடம் போகிறோம், நீங்க கோயம்புத்தூர் வந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. போன உடனே கார்ல நான், அவரு, விஜயம்மா, ராதே நாலு பேரும் மைசூர் போகிறோம். மைசூர் பிஆர் ஹில்ஸ் என்ற இடத்துக்கு போகிறோம். அங்கே நிர்மலானந்தா என்ற சாமிஜியை பார்க்க எங்களை அழைத்து கொண்டு சென்றார். போகும் வரையில் நாங்கள் வேறு ஏதேதோ பேசிக்கொண்டு போனோம். அங்கே போனதும் அவரை பார்த்த உடனே எனக்குள் ஒரு பெரிய ஒரு ஒரு சக்தி நிலை வந்தது. அவருடைய வயதுக்கு அவர் ஒரு பச்சிலம் குழந்தை போல இருந்தார். அவரும் இவரும் ஏதோ பேசி கொண்டிருந்தார்கள். அவர்கள் கன்னடத்திலே பேசி கொண்டிருந்ததுனாலே என்னால் சரியாக உணர முடியவில்லை. அவர் வந்து ஜீவ சமாதி ஆகிறதுக்காக பல வருடங்களாக உணவின்றி இருந்தும் என்னால் ஜீவ சமாதி அடைய முடியவில்லை, இதற்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று ஜக்கி வாசுதேவிடம் அவர் கேட்கிறார். இவர் சிரித்து கொண்டே ஏதோ பதில் சொல்லி கொஞ்ச நேரம் தனிமையிலே பேசிவிட்டு வருகிறார்கள். பிறகு வரும் பொழுது பிகேடி அவர் என்ன கேட்டார் தெரியுமா அப்படின்னார். இந்த மாதிரி கேட்டாரு அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப நீங்க என்ன அவருக்கு அந்த ஜீவசமாதிக்கான வழியை சொல்றீங்களா அப்படின்னும் போது சிரிச்சுக்கிட்டே வந்தாரு, பதில் சொல்லலை. வரும் வழியிலெல்லாம் இந்த விஜயம்மா வந்துட்டு எனக்கு ஜீவ சமாதி வேணும்னு சொல்லி நான் உங்களை கேட்கிறேன், நான் சமாதி நிலைக்கு போகணும், ஆனா எனக்கு மட்டும் நீங்க சொல்லித்தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சத்குரு கிட்ட அவங்க சண்டை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. வரும்பொழுதே வந்து விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு வந்தோம். என்ன போய் கேட்டி இவங்க வந்து சமாதி நிலை கேட்குறாங்க, விஜயம்மா கொடுத்துடலாமான்னாரு. அதுக்கு என்ன அவங்க தயாரா இருந்தா கொடுத்துருங்க அப்படின்னா, அதான் அங்க இல்லை அப்படின்னாரு. இப்படியே வருகிட்ட வந்து கோயம்புத்தூர் வந்தோம். கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் வந்த உடனே அவங்க மறுபடியும் இந்த வார்த்தையை கேட்கும்போது சத்குரு என்ன சொன்னாருன்னா, விஜய், நீ என்னை கணவனா பார்க்குற, உன் மனதில் நான் கணவன் என்கிற ஆழமா பதிந்திருக்கிறேன். பிகேடிக்கு நான் என்னவா நினைக்கிறேன், பிகேடி என்ன குருவா நினைக்கிறாரு, நான் அவர் மனசுல குருவா இருக்கிறேன். இப்ப நான் யாருக்கு சொன்னால் இது சரியாக வரும், அதனால் உனக்கு அவ்வளவு சீக்கிரம் வராது, இன்னும் உனக்கு பயிற்சிகள் தேவை, இன்னும் நீ நிறைய புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது என்று சொல்லி அந் அன் அன்றைய தினத்தினுடைய அந்த இது முடிந்தது. பின்னால் நானும் வந்து Erode வந்து விட்டேன். இப்படி அவர்களோடு நிறைய அவரோடு நான் தொடர்பிலே இருந்தேன். அப்பொழுது டாடா பேடில் தான் ஒரு கோவை டாடா பேடில் ஒரு வீடு வாடகை எடுத்து அதுதான் அங்குதான் ஆஃபீஸ் எல்லாம் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. அதற்கு பின்னால் நாம் ஒரு இடம் உருவாக்க வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது இப்பொழுது வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்குகிற முதலிலே ஒரு மூன்று மூணே முக்கால் ஏக்கராவை கொஞ்சம் பேர் சேர்ந்து வாங்கினோம் வாங்கணும் அந்த இடத்த. அப்படி வாங்கி அந்த இடத்துல முதல்ல ஷெட்டு தான் போட்டோம். ஷெட்டு போட்டு அங்கேயே கிள வகுப்புகளை ஆரம்பித்தோம். அங்கேயே சமையல் எல்லாமே பண்ணோம். டெம்பரவரியான ஷெட்டு தான் போட்டோம். அது எல்லாத்துக்குமே திருப்பூரில் இருக்கிறவர், அவருடைய பெயர் இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இல்லை, அவர்தான் மிகுந்த அதற்கு உதவிகள் புரிந்தார். இப்படியாகத்தான் அந்த ஈஷா யோகா மையம் வளர்ந்தது. பின்னாடி அங்கே வீடு கட்டணும் அப்படின்னு இதெல்லாம் வரும்பொழுது அனைவரும் டொனேஷன் வசூல் பண்ணி தான் கொடுத்து அங்கே இந்த நிலைக்கு அது வர ஆரம்பித்தது. இப்படியாக தியானலிங்கம் வரையிலும் வ வசூல் செய்துதான் அதை உருவாக்கினோமே தவிர யாரும் தனிப்பட்ட முறையிலே பெரிய தொகை கொடுத்து நாங்கள் வாங்கவில்லை. இப்படியாக நடந்து கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று பிகேடி நான் கல்கத்தா செல்ல வேண்டும், கல்கத்தா காளியை பார்க்கணும், இதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அந்த காலகட்டத்திலே என்னுடைய சகோதரன் கல்கத்தாவில் இருந்தான். அவன் ஒரு வேலை நிமித்தமாக சென்றிருந்தான். நீங்கள் தாராளமாக செல்லலாம், என் தம்பி இருக்கிறான், அவன் பார்த்து கொள்வான். மறுபடியும் நான் அப்படியே வந்து ஒரிசா வரணும்னாரு. ஒரிசாவில் என்னுடைய இன்னொரு சகோதரன் இருக்கிறான். ஒரு ஒரு சில கஷ்டமான விஷயம், அவனை சகோதரன் என்று சொல்வதிலே நான் மிகவும் வேதனை கொள்கிறேன். காரணம், அவனுடைய செய்கைகள் அது மாதிரி. இந்த தம்பி என்ன சொன்னா, நான் சொல்லும்போது, நான் தொழில் நிமித்தமாக வந்திருக்கிறேன், நீ சாமியாரா போயிட்ட, இதுக்கெல்லாம் நான் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னா. ஏய், நீ இந்த முறை மட்டும் அவரை ஒரு தரம் பார், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னா. சரி இருக்கிறேன் அப்படின்னா. சரி, எனக்கு அவர் அடையாளம் எப்படின்னா தாடி இருக்கும்னா தெரியும்ல, அது தெரியும்.
ஆன்றா ஆனால் என்னை அவர் எப்படி கண்டுபிடிப்பார் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, அவருக்கு தெரியும் நீ யாருன்னு, நீ உன்னை உன்னை அவருக்கு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவர் போய் அந்த ரயில் நிலையத்திலே இறங்கி, இவன் என்னுடைய சகோதரன் ஹரிஹரன் அவரை தேடி கொண்டிருக்கிறான். இவர் கையை தூக்கி ஹரி என்று கூப்பிட்டாராமோ. அப்பவே இவன் அவுட்டு, அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டான். அவரை எல்லா இடங்களிலும் சுற்றி கூட்டி கொண்டு அப்பொழுது சொல்கிறான், அண்ணா நான் அப்படியே நான் வந்து ஊருக்கு போய் சென்னை போயிடுவேன் அப்படின்னா. பரவாயில்லடா, நான் இங்கிருந்து நானும் அண்ணியுமா சேர்ந்து ஒரிசா போயிட்டு அவரை நாங்கள் ஒரிசாவில் ரிசீவ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ட்ரெயினில் போயிட்டோம். ஒரிசாவில் வந்து ஸ்டேஷனில் இருக்கும்போது அவர் வராரு, கூட இவனும் வந்து இறங்குறான். என்றா அப்படியே போற நீ அப்படின்னு. இல்லை இல்லை, நான் இவரோடவே சுத்தணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் ஒரிசாவில் எல்லாம் சுற்றி நிறைய விஷயங்களை ஒரிசாவில சில விஷயங்கள் நடந்தேறியது. அங்கே முக்தேஸ்வர் என்ற கோயிலிலே இன்று அது வேறு விதமாக, நாங்கள் சென்ற போது இருந்த முக்தேஸ்வர் வேறு, இப்பொழுது இருப்பது வேறு.